ஃப்ரெண்ட்லியா இருங்க, ஃப்ரெண்ட்லியா இருங்கன்னு நான் உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு புரியலையா?
நம்ம இப்படியே பயந்துட்டு இருந்தா அது நம்மள கண்டிப்பா விடாது. நம்ம கொஞ்சம் தைரியமா இருந்தாவாச்சும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம்.
தைரியமா இருக்கணுமா? உன்னோட தைரியத்தை தான் பார்த்தனே.
போதும் நிறுத்து. கேப் கிடைச்ச போதுமே பஞ்ச் டயலாக் பேசிருவேன்.
நீங்க பேசாம இருந்தீங்கன்னா என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
என்ன?
சொல்றேன். ஸ்ரீமுகி நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருங்க ஃப்ரெண்ட்லியா இருங்கன்னு சொல்லிட்டே இருக்கால.
அதுக்கு இப்ப அவ கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணுமா? சும்மா இரு ப்ரோ, தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு.
நீ கொஞ்சம் பேசாம இரு, அவர் முதல்ல சொல்லி முடிக்கட்டும். சொல்லுங்க ப்ரோ.
ஃப்ரெண்ட்லியா ஹைட் அண்ட் சீக் கேம் விளையாடலாம்.
எஸ்கேப் ஆகிறதுக்கு பிளான் சொல்ல சொன்னா என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு பிளான் சொல்லிட்டு இருக்கேன் ப்ரோ.
அதுலயே எஸ்கேப் இருக்கு ப்ரோ, சொல்றேன் கேளுங்க. நான் சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
சொல்லுங்க. சொல்லு. சொல்லு. போட்ட படத்தையே போட்டு காட்டினதையே எப்ப பாரு காட்டிட்டு இருக்காங்க. இந்த டிவினால ரொம்ப பயங்கரமா போர் அடிக்குதுப்பா.
ஆமா, செம்ம போரா இருக்கு. சரி, நியூஸ தான் பார்க்கலாம்னு நினைச்சா கொரோனா அவ்வளவு இருக்கு இவ்வளவு இருக்குன்னு சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்க.
நாம ஏன் ஒரு வேலை செய்யக்கூடாது?
என்னன்னு சொல்லு.
எல்லாரும் சேர்ந்து ஜாலியா ஹைட் அண்ட் சீக் விளையாடலாமா?
நல்ல ஐடியா மேடம், நானும் விளையாடுறேன்.
வாவ் ஸ்ரீமுகி, நீ விளையாடுவியா? சூப்பர்.
அப்படியா? பாத்தீங்களா கைஸ், ஸ்ரீமுகி கூட ஆடுவாளாம். Be friendly, be friendly.
அப்போ ஷாபுத்ரி போடலாமா?
சி, சாபுத்ரி எதுக்கு, நான் சொல்றேன். அர்ஜுன் லக்ஷ்மி, சுஜி ஸ்வரூப், ரஜினி தீப்தி, பிரசாந்த் சோஃபி.
ஓகே,
நீங்க 4 பேர்ஸ் போய் ஒளிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாம் திருடுங்க, நான் தான் போலீஸ். நீங்க எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கோங்க, நான் நம்பர்ஸ் கவுண்ட் பண்றேன்.
சரி சரி ஸ்ரீமதி சொன்ன மாதிரி எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கோங்க.
சரி சரி.
மறக்காதீங்க, பில்டிங் மேல வரைக்கும் இருக்கு, எங்க வேணாலும் போய் ஒளியலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே.
ஸ்ரீமுகி நம்மள எந்த இடத்துல இருந்தாலும் கண்டுபிடிப்பாங்க.
போங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. எல்லாரும் நீங்க ஒளிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நான் உங்களை தேடி வர போறேன். எல்லாரும் சத்தம் போடாம ஒளிஞ்சுக்கோங்க.
இங்க வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வந்துரு, ஏன் கூட வந்துரு. மறுபடியும் இங்கே வந்துட்டோம்.
அர்ஜுன், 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 எந்திரி. என்னாச்சு?
ஸ்வரூப், ஸ்வரூப், இங்க பாரு. ஸ்வரூப், என்னாச்சு? ஸ்வரூப்,
அடியே அடி, தப்பிச்சு போறதுக்கு துணி எதுக்குடி? அவ வந்துருவா போல இருக்கு. சீக்கிரம் வாடி, சீக்கிரம் வா.
ச்சே, சரி வா போலாம்.
ரஜினி, ரஜினி, ரஜினி.
ம். ஆ. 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 ஏய், என்னடா ஆச்சு?
அடப்போடா, எங்களை பிக்கப் மட்டும்தான் பண்ணா. ஆனா பரவாயில்ல, உங்களுக்கு மேக்கப்லாம் போட்டு அனுப்பியிருக்கா.
டேய், பிளான் போட்டதே நீதான்டா.
ஹலோ பிரதர், பிளான் எல்லாம் கரெக்டாக தான் போட்டேன். அவளுக்கு புரியல. ஹைடன்சி கேம்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடணும் பிரதர். ஆனா அவ ஒளிஞ்சு ஒளிஞ்சு அடிக்கிறா.
நிறுத்துங்க. இப்ப ஸ்ரீமுகி எங்க இருக்கா?
எஸ், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன். எஸ்.
நீங்க எல்லாரும் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துருங்க. நான் உங்களுக்கு ஃபுட் ரெடி பண்றேன். Chill bro, I am chill bro, go for kill bro, we are winner winner chicken dinner.
இந்த பேய் கூட விளையாடுறது பாடுறதெல்லாம் செய்யவே கூடாதுப்பா. ஒருவேளை நீங்க பண்ணாலும் நாங்க மட்டும் ஸ்ரீமுகி சொல்றதையே செஞ்சுக்கிறோம்.
ஸ்ரீமுகி ஹைட் அண்ட் சீக் எப்படி விளையாடணும்னு தெரியாம விளையாடிட்டு இருந்திருக்கா. இன்னொரு வாட்டி வேணும் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம்.
வேணாம் சாமி வேணாம், உங்களை சாதாரணமாக விட்டுறா, எங்களுக்கு மேக்கப் போட்டுட்டு தான் விடுறா. இனிமேல் யாரும் எதுவும் யோசிக்காதீங்க, ஸ்ரீமுகி சொல்கிறது தான் முக்கியம். யாரும் பேசாதீங்க.
நாங்க அந்த செவத்துல ஓட்டும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா?
ஆமா, நம்ம இந்த பிரச்சனையில இருந்து விடுபடணும்னா ஒண்ணு அந்த கடவுள் வரணும், இல்ல வேற ஏதாச்சும் சூப்பர் ஹீரோவாச்சும் வந்து நம்மள காப்பாத்தணும்.
கடவுளே காப்பாத்துப்பா. குதிக்கிறோம், எடுக்கிறோம். பொம்மை. சே, எவ்வளோ திருட வந்தா இதை பார்த்து பயந்துருவானே. இந்தா பேசாம இதை போட்டு விட்டுருவோம். எவனும் பயப்பட மாட்டான்ல. என்ன பூட்டாம இருக்குது? கட்டினவன் எவன் தெரியல, நல்லா ரசிச்சு ருசிச்சு கட்டியிருக்கிறான். சுகமா குசு குசுன்னு இருக்கேன், நல்லா இருக்கேன். கட்டினவனுக்கு நல்லா டேஸ்ட் வா, சூப்பராக கட்டிக்கிறானே. சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ் ஆகுதே. இந்த மாதிரி ஒரு பங்களா இருந்தால் போதுமே. அதுக்கப்புறம் என் காலு மேலே இன்னொரு காலை போட்டுக்கின்னு ராஜா மாதிரி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவனே. எவனோ கறியை உள்ள போட்டு நல்லா பிரியாணி வதக்கின்னு இருக்கிறான்னு நினைக்கிறேன். திருட்ட சோத்துல இருந்தே ஆரம்பிக்க வேண்டியதான். 40 டோய். பிரியாணி ஸ்மெல்லு இந்த பக்கம் இருந்தா வருது. ஏன் ஓகே, இதில் ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கழுவி காய வச்சிருக்கானுங்க. இதுலயாவது இருக்குமா? கரண்டி எதுக்கு ஹேண்ட் இருக்கும்போதே. நான் பசிடாயப்பா. திருட்டு பையன் எங்க அந்த திருடி இவ்வளோ பெரிய வீட்டை கட்டினான்னு தெரியலையா?
வயிறு நிறைய பிரியாணி சாப்பிட்டாச்சு. அப்படியே எங்கன்னா போய் ஒரு தூக்கத்தை போட்டா டக்கரா இருக்குமே. எதுக்கு யோசிக்கிட்டு போட்டுருவோம். வீட்டுக்காரன் லாக் வைக்க முட்டானா எல்லா கதவும் திறந்துன்னு இருக்குது. என்னடா இது, லைட்டு சுவிட்சு எங்க இருக்குது? எங்க போறதுன்னு தெரியல. யாரா இவன் நடுவில் காட்டுற மாதிரி படுத்துருக்கிறான். மேலே உழுந்திருந்தேன் சாணி தான் நான். பேசாம இந்த பாலத்தை கடந்து போயிடுவான்.
லக்ஷ்மி வந்துட்டியா? கிஸ்மி கிஸ்மி.
எதாடே கரும்பு பிடிச்ச உடைக்கிறான். ஐயோ இவன் அவன் போல இருக்கே. இருடா, எப்படியாவது இங்க இருந்து போயிடணும்.
ஏய், நடுராத்திரில என்னடா சவுண்டு?
யாருக்கு தெரியும், ஏதாவது ஒரு பொண்ணா இருந்திருப்பா. படு.
இங்க யாரா ஆம்பளை யாரா பொம்பளை கண்ட மணிக்கு படுத்துறீங்களாடா கரும்பு. ஐயோ எவன்டா அந்த இடத்துல வச்சது.
காஜல்,
அடி அதெல்லாம் எங்க இருந்து தேடுறது? கால் எத்தனை வரைக்கும் போடு. ஐயோ திருட வந்த இடத்துல மேலே கிளி ஸ்பீட் பிரேக் ஏற்றி ஏற்றி இறங்குறாருங்களே. திருட மனசு வர மாட்டேங்குதே.
காஜல்,
எம்மா விட்டு நான் போய் என் வேலையை பார்க்குறேன். அம்மா
ஹே திருடா,
திருடன பார்க்காம கண்டுபிடிச்சிட்டா
நீ வருவன்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா? நான் தெரியும், நீங்க கிளாஸ்ல இருந்தோம் சொன்னாங்களாண்ணா? எப்படி தெரியும்?
எனக்காக தானே வந்த?
நான் அதுக்குள்ள வரல, நான் திருடுன்னு போகிறது தான் வந்தேன். எதுக்காச்சாலும் திருண்டு போயிடுவேன். என்ன இருக்கா?
சரி, முத்தம் கொடுக்குறேன் வா.
ஐயோ அதெல்லாம் முடியாது.
ம் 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 முத்தம் கொடுக்குறேன் வா.
நாம திருடனுக்கெல்லாம் முத்தம் கொடுக்கக்கூடாதுமா. இந்த மாதிரி தான் சின்ன வயசுல நான் ஒரு வாட்டி என்ன பண்ணேன், இங்க பாருமா, முத்தெல்லாம் எனக்கு கொடுக்கக்கூடாது. நான் அதுக்காக இப்போ வரல. நான் எதுக்காக வந்தேன் அப்படின்னா, ஐயோ நான் அதுக்காக வரலம்மா.
வர சொன்ன வா.
ஐயோ முத்த வரைக்கும் நல்ல வேற இருக்கல.
ஆ!
சத்தம் போடாம இருந்திருக்கனால இப்ப லைட்டு போடுவானுங்க, என் மேல பாய்வானுங்க பாரு.
டேய் யாரா நீ?
சார் சார் சார்
சொல்றா, யாரா நீ?
திருட்டு போயா?
சார் இல்ல சார், சார் அந்த பொண்ணு சார், அதான்
ஏய்
நைட் என்னடா இங்க போயில?
சார் முத்தம் கேட்டுச்சே. சார் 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 நான் அஷ்டு
ஏய்
மாட்டினாடா நீ.
போயிருப்பேன் சார். பிரியாணி தான் சார் சாப்பிட வந்தேன் சார்.
இன்னைக்கு நீ செத்தடா.
டயர்டா இருந்துச்சு தூங்க வந்தேன் சார்.
அடிக்கிற அடியில பாரு இப்ப.
சார் சார் இல்ல சார், சார் சொன்னா கேளுங்க சார். சார் யோ இரியா, இங்க பாரு, நீ கூப்பிடுறதே சரியில்லை.
வாடா, வா வா. யாரா நீ?
முதல்ல நீங்க விடுங்க சொல்றேன். ஆட இருங்கயா சொல்றேன், ஏன் டென்ஷன் ஆகுற நீ?
யாருன்னு சொல்றா?
என்னது நீ இப்படி அக்கில் பிடிச்சுனுக்கிற? விடி அதுனா ரோல்டா கோல்டா விட்றா, ஏதோ
கோல்ட்ரா.
சொல்றா, யார் நீ?
பீரோக்கு அலங்காரம் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஏம் கோலி, ஐம் திருடன்பா.
எந்த கோழி? சோடா கோழியா?
ம் அதான் திருடன்றான், அப்புறம் என்னத்துக்கு வருவேன்?
அப்புறம் இங்க எதுக்குடா வந்த?
உங்களை ரொமான்ஸ் போடுறதுக்காக வருவேன்.
உன்ன.
திருட்டு போயலா நீ?
இருங்க.